இப்போ அரசு தேர்வு எழுதியிருக்கேன், எங்களுக்கு ஒரு மார்க்கில் போச்சு, அரை மார்க்கில் போச்சு, இப்படி தவிர்ந்துருச்சு, நாங்கள் 5 வருஷமாக ட்ரை பண்ணிட்டு இருக்கிறோம், இப்படியே தான் நிறைய கேள்வி வருது.
ஆமா.
அது அரசு தேர்வுங்கிறது சூரியன் செவ்வாய் வலுவாக இருக்கணும், குரு வலுவாக இருக்கணும். மூணாம் இடம் தான் போட்டி தேர்வுங்கிறது. பிரம்ம முகூர்த்த வேலையில இந்த மந்திரத்தை 11 தடவை சொல்லுங்க. அது வந்து நம்ம கூட ஏஞ்சல் பேசுகிற நேரம், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
ஓகே.
அது ஆள் மனசு நம்மளோட பேசுகிற நேரம், நம்ம டைரக்டாக கடவுள் கூட பேசுறோம். ஒரு ஜோதிடர்கிட்ட ஜாதகம் பார்த்து சுய தொழில் பண்ணலாமா, அடிமை தொழில் பண்ணலாமா, அதை பார்க்கணும். ஏழரை சனி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா காசு விரயமாகும்.
ஓகே.
அந்த காசு விரயமாகறது தான் நீங்கள் புது முயற்சி எதுவும் செய்யாதீங்க, தொழிலை கொண்டு இன்வெஸ்ட் பண்ணாதீங்க.
ம்.
அப்போ எவ்வளோ வேணாலும் சம்பாதிப்பாங்க. சம்பாரிச்சது அவங்களுக்கு வந்து லக்னம் வந்து 12ல இருந்தாலும், அவங்க நடக்க போகிற புள்ளி வந்து 12ஆம் இடத்துல இருந்தாலும் அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக விரயமாகும்.
டேக் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். நான் மஞ்சுளா கோவிந்தன். இன்னைக்கு ஸ்ரீ ஆனந்த மகாகுரு வாஸ்து ஆசிரியர் ALP ஜோதிடர் பத்மா மகாலிங்கம் அவர்கள் இணைந்திருக்காங்க. ஜோதிடம் ரீதியான பல்வேறு கேள்விகளுக்கு அவர்களிடம் விடை கண்டுபிடிக்கலாம். வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
இப்போ ஒரு சிலர் வந்து ரொம்ப வருஷமா வந்து இந்த கவர்மெண்ட் எக்ஸாம், காம்படிட்டிவ் எக்ஸாம்க்கெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு படிப்பாங்க. எவ்வளோ டெடிகேஷனா இருந்தாலும் அவங்களுக்கு அது வந்து எட்டா கனியாவே இருக்கும். அந்த மாதிரி இருக்கும் பொழுது கூட நீங்க படிப்பு கூடயும் இந்த ஹார்ட் ஒர்க் கூட இந்தந்த விஷயங்கள்லாம் சேர்ந்து பண்ணுங்க அப்படின்னா என்னென்ன மேம் பண்ணலாம்?
கண்டிப்பாக அருமையான கேள்வி கேட்டீங்க. நான் நிறைய ஜாதகம் இப்போ அரசு தேர்வு எழுதியிருக்கேன், எங்களுக்கு ஒரு மார்க்கில் போச்சு, அரை மார்க்கில் போச்சு, இப்படி தவிர்ந்துருச்சு, நாங்கள் 5 வருஷமாக ட்ரை பண்ணிகிட்ருக்கிறோம், இப்படியே தான் நிறைய கேள்வி வருது.
ஆமா.
ஆனால் நான் சொல்லி ரெஃபர் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 300 பேருக்கு பக்கம் அந்த அரசு தேர்வுக்கு மட்டும் ஜாதகம் பார்த்துருப்பேன் நான்.
ம்.
கிட்டத்தட்ட அதில் ஒரு 200 பேருக்கு கிட்டத்தட்ட ஒரு 180 ஜாதகங்கள் சக்ஸஸ் ஆகி கொடுத்துருக்கேன் அரசு தேர்வுக்கு.
ம்.
அது வந்து அவங்க ஜாதகத்தை பார்த்தோம்னா அதில் தெரியும், புரியுதுங்களா? 10ஆம் இடம் எப்படி இருக்குது, அரசு தேர்வுங்களுக்கு சூரியன் செவ்வாய் வலுவாக இருக்கணும், குரு வலுவாக இருக்கணும். மூணாம் இடம் தான் போட்டி தேர்வுங்கிறது. இந்த மூணாம் இடம் எப்படி இருக்கிறன்னு பார்ப்போம். இது பார்த்து நாங்கள் சொல்லும்போது காலையில் பிரம்ம முகூர்த்த வேலையில் எந்திரிக்க சொல்லுவோம் அவங்கள. 3:33க்கு எந்திரிச்சு அது வந்து நம்ம கூட ஏஞ்சல் பேசுகிற நேரம், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
ஓகே.
அது ஆள் மனசு நம்மளோட பேசுகிற நேரம், நம்ம டைரெக்டாக கடவுள் கூட பேசுவோம். தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கும்போது கடவுள் கூட பேசுகிற மாதிரி நமக்கு ஒரு உணர்வு கிடைக்கும்.
ம்.
அப்போ கடவுளே தான் நம்மக்கிட்ட வராருன்னு அர்த்தம் இல்லை, நமக்கு ஒரு உணர்வு கிடைக்கும்.
ம்.
அந்த உணர்வு நானெல்லாம் அனுபவிச்சிருக்கிறேன். ஏன்னா எங்கள் பாட்டி 13 வயசுலேருந்து எனக்கு அந்த 3:33 மணிக்கு எந்திரிச்சு மொட்டை மாடியில் உட்காந்து நாங்கள்லாம் ஜபம் பண்ணுவோம். அன்னைக்கு என்ன சாமி தோணுதோ அது, ஓம் விநாயகாய நம, ஓம் கணபதியை நம, ஓம் முருகா நம, எது வேணுமோ தோணும். ஆனால் இந்த அரசு தேர்வுக்கு மட்டும் என்னென்னா சூரியனை ஓம் அஸ்வத் வஜாய வித்மகே பாசகஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாத் அப்படிங்கிற மந்திரத்தை 11 முறை அந்த 3:33 மணிக்கு எந்திரிச்சாலும் சரி, 4:30 மணிக்கு எந்திரிச்சாலும் சரி, பிரம்ம முகூர்த்த வேலையில இந்த மந்திரத்தை 11 தடவை சொல்லுங்க.
ம்.
இது நான் நிறைய பதிவில் சொல்லி நிறைய பேர் சக்ஸஸ் ஆகி எனக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணியிருக்காங்க, பரவாயில்ல எனக்கு கிடைச்சிருச்சு, இதை தான் நான் செஞ்சேன், இதை தான் செஞ்சேன். அவங்க ஜாதகம் பார்த்தவங்களுக்கு நிறைய ஃபாலோ சொல்லி தருவேன்.
ம். ஓகே.
ஆலய வழிபாடும் தான பரிகாரம் சொல்லி கொடுப்பேன். அதை செய்வாங்க. கண்டிப்பா அரசு தேர்வில் அவங்க வென்றுவாங்க, வேலைக்கு போயிடுவாங்க.
ஓகே. அதிகாலை செய்யக்கூடிய விஷயங்களுக்கு அதிக பலன்.
ஆமா, பிரம்ம முகூர்த்த வேலையில செய்யக்கூடிய விஷயம் வந்து சக்சஸ் கிடைக்கும்.
ஓகே. இப்போ அதே மாதிரி வந்து சில பேர் வந்து ஒரு புதுசா ஒரு தொழில் தொடங்கலாம், சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா அவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் தடங்களாவே வந்துட்டு இருக்கும். ஏதோ ஒரு சின்னதா ஒரு தடங்கல் வந்தாலும் அவங்க அந்த முயற்சியே கைவிட்டுருவாங்க. வேண்டாம், ஏதோ தடங்கல் வருது அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் இல்லாம சொந்த தொழில் செய்யறதுக்கு முன்னாடி இது இது பண்ணிட்டு பண்ணுங்க, உங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னா என்னென்ன மேம்?
கண்டிப்பா ஜாதகம் பார்க்கணும்.
ம்.
சொந்த தொழில் செய்யறதா, ஒருத்தர்கிட்ட அடிமைக்கு போகிறதா, போய் பார்க்கறதா அப்படிங்கிற விஷயத்துக்கு கண்டிப்பா நம்ம வந்து ஜாதகம் பார்த்து தான் நீங்க ஆரம்பிக்கணும்.
ம். ம்.
நான் நிறைய பேருக்கு 6ஆம் இடத்துல சனி பகவானுக்கு வந்து உங்களுக்கு அடிமை தொழில் தான் ஜெயிக்கும், நீங்க என்னதான் சுய தொழில் பண்ணீங்கன்னா லாஸ் ஆகும், சக்சஸ் பண்ண முடியாது அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ம். ம்.
அதனால அவங்க கண்டிப்பா பக்கத்துல இருக்கிற ஒரு ஜோதிடர்கிட்ட ஜாதகம் பார்த்து சுய தொழில் பண்ணலாமா, அடிமை தொழில் பண்ணலாமா அதை பார்க்கணும்.
ம்.
10ஆம் இடத்துல இருக்கிற அதிபதியை பொறுத்து 10 தான் தொழில், சுய தொழில், சரிங்களா?
ஓகே.
6 தான் வந்து அடிமை தொழில்.
ம்.
அங்க இருக்கிற 10ஆம் இடத்த அதிபதியை பார்த்து அதில் உள்ள அது கிரகங்கள், புரியுதுங்களா? ஒண்ணு இல்ல, சனி பகவான் ஒரு இடத்துல இருக்காருன்னு வைங்க, சனிக்கு 2லயும் 12லயும் கிரகங்கள் இல்லைன்னா அவங்க வேலைக்கே போக மாட்டாங்க, சுய தொழிலும் செய்ய மாட்டாங்க.
ம். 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 ஓகே.
ஸோ அதே மாதிரி சனி பகவான் ஒரு கட்டத்துல இருக்காருன்னு வைங்க, பக்கத்துல ராகுவோ கேதுவோ இருந்தாலும், ராகு இருந்தாலும் கேது இருந்தாலும் அவங்களும் வேலைக்கு போக மாட்டாங்க. வேலைக்கு போறதுக்கு நாட்டமே இருக்காது, அவங்களும் சும்மா சுத்திட்டே திரிலான்னு தான் இருப்பாங்க.
ம்.
அதனாலதான் யாரா இருந்தாலும் அதாவது எடுத்த கவுத்தேங்கிற முடிவு எடுக்காம ஒரு ஜோதிடரை பார்த்து எனக்கு சுய தொழிலா அடிமை தொழிலா பாருங்க, பார்த்துட்டு நீங்க அதன்படி நீங்க செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும்.
ம்.
நீங்களா போய் சுய தொழில் செஞ்சாலும் நீங்களா போய் அடிமை தொழில் செஞ்சாலும் எங்கேயும் நிலைச்சு நிக்க மாட்டீங்க.
ஓ! இதெல்லாம் முன்னாடியே பார்த்துட்டு கவனமா செயல்படணும்.
ஆமா, ஜாதகம் கண்டிப்பா பார்க்கணும். அது
ஓகே மேம். இப்ப அதே மாதிரி எனக்கு இதுல என்ன இருக்கு டவுட் இருக்கு அப்படின்னா, ஒரு சிலருக்கு ஏழரை சனி இருக்கும், ஜென்ம சனி இருக்கும். அந்தந்த நேரத்துல எந்த வேலையுமே செய்யக்கூடாது, புதுசா ஸ்பெசிஃபிக்கா புதுசா எதுவுமே நீங்க வந்து ட்ரை பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே, நிஜமா இல்ல அந்த நேரத்துல ஏதாவது செய்யலாமா?
ஏழரை சனி இருக்கும்போது என்ன ஆகும்னா காசு விரயமாகும்.
ஓகே.
அந்த காசு விரயமாகறது தான் நீங்க புது முயற்சி எதுவும் செய்யாதீங்க, தொழிலை கொண்டு இன்வெஸ்ட் பண்ணாதீங்க.
ம். ம்.
இன்வெஸ்ட் பண்ணும்போது நீங்க 10 ரூபா பண்ணீங்கன்னு வைங்களேன், 8 ரூபா கூட எடுக்க முடியாது, புரியுதுங்களா?
ம்.
அப்படி 10 ரூபாய்க்கு 12 ரூபா தான் லாஸ் ஆகும்.
ம்.
அதனால வந்து நீங்க வந்து அந்த ஏழரை சனி நடக்கும்போது புது முயற்சி எதுவும் எடுக்காதீங்க. ஏழரை சனி அதே அவங்களுக்கு வந்து இப்போ 2ஆம் கட்டத்துல பொங்கு சனியா வந்துச்சுன்னா தொழில் செய்யலாம்னு சொல்லலாம், இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ஓகே.
இந்த மாதிரி ஏழரை சனி 2.5 சனி இதுல எல்லாம் வந்து இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது.
ம். ஒரு சிலருக்கு வந்து தொழில் ரொம்ப சூப்பரா போகும், லாபமும் பெரிய அளவுல இருக்கும், ஆனா கையில எதுவுமே நிக்காது. அதற்கு என்ன காரணம், என்ன செய்யலாம்?
அது வந்து விரயமாகுது. விரயமாகுதுன்னா அவங்க வந்து 10ஆம் அதிபதி, அதை இது ஜாதகம் தான் இதுல பேசுது எப்படிங்களா?
ஓகே.
விரயம்ங்கிறது 12ஆம் இடம், 12ஆம் இடத்தை பார்க்கணும்.
ம்.
அப்ப எவ்வளவு வேணாலும் சம்பாதிப்பாங்க. சம்பாரிச்சது அவங்களுக்கு வந்து லக்னம் வந்து 12ல இருந்தாலும், அவங்க நடக்க போற புள்ளி வந்து 12ஆம் இடத்துல இருந்தாலும் அவங்களுக்கு வந்து கண்டிப்பா விரயமாகும்.
ம்.
அதை நம்ம சுப விரயமா மாத்த சொல்லுவோம்.
ம்.
சுப விரயம்னா என்ன? நகை நட்டு வாங்குங்க, ஒரு இடம் வாங்குங்க, வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்குங்க. அப்படி செய்யும் பட்சத்துல அவங்களுக்கு அந்த விரயம் வந்து அனாவசிய விரயமாகாம சுப விரயமா மாத்தி தருவோம்.
ஓகே. நம்ம முன்னாடியே வந்து வீட்டு வீட்டுடைய வாஸ்து மாறுறது மூலியமா குழந்தை பொறக்குமா அப்படிங்கிறத பத்தி பேசியிருக்கோம். இப்போ எனக்கு என்ன சந்தேகம்னா, என்ன பண்ணியுமே ஒரு சிலருக்கு வந்து குழந்தை வரம் அப்படிங்கிறது கிடைக்காமலே இருக்கும். அது அவங்களுடைய ஜாதகத்துல உள்ள குறைபாடா? அது சரி செய்ய முடியுமா?
கண்டிப்பா சரி செய்ய முடியும். ஜாதகத்திலே இப்போ 5ஆம் இடத்துல வந்து ராகு கேது இருந்தாலும் குழந்தை இருக்காது.
ம், ம்.
சனி பகவான் இருந்தாலும் குழந்தை இருக்காது. அது வந்து ஆரம்ப கால கூற்று, முன்னோர்கள் கூற்று.
ஓகே.
இப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா, இந்த சமயபுரம் தெரியுமா உங்களுக்கு?
ம், ம்.
சமயபுரம் கோயிலில் போய் மடிப்பிச்சை எடுக்கிறது, இந்த மாதிரி வேலை செய்யலாம்.
ம்.
புற்று மண் எடுத்து தீர்த்தத்தில் கலந்து கடல் நீரில் கலந்து குடிக்கிறது. அப்புறம் எந்த கோவிலுக்கு போனாலும், அந்த சமயபுரம் போனாலும் சரி, எந்த அவங்க குலதெய்வம் கோயில் போனாலும் சரி, தொட்டில் கட்டி விடுறது. இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் செஞ்சுட்டு வீட்டில் அணையா தீபம் ஏற்றணும்.
ம்.
அதாவது தீபம் வந்து எரிஞ்சிட்டே இருக்கணும், ரவும் பகலும் எரிஞ்சிட்டே இருக்கணும், கரு உண்டாகிற வரைக்கும்.
ஓகே.
அது எரிஞ்சிட்டே இருக்கும்போது ஒளி ஒளி இருந்துகிட்டே இருக்குது. அப்போ நம்ம வயிற்றுல கரு உண்டாயிரும். அதுக்கு தான் அணையா தீபம். இது நான் என்னுடைய கிளைண்ட்டுக்கு வந்து நிறைய சக்ஸஸ் கொடுத்துருக்கேன். நான் வீட்டில் அணையா தீபம் ஏற்றி கோவில்கள் சமயபுரம் போய் மடிப்பிச்சை எடுத்து அப்புறம் கோவில் வழிபாடு செஞ்சுக்கிட்டு அப்புறம் புற்று மண்ணில் தீர்த்தத்தில் கலந்து குடிக்கும்போது அவங்களுக்கு வந்து கரு உண்டாகும், கண்டிப்பாக உண்டாகும்.
ஓகே. நன்றி மேம். நிகழ்ச்சியில பங்கேற்று பல முக்கியமான தகவல்களை வந்து பகிர்ந்திருக்கீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றி, வணக்கம்.